தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை கோவை சிவசக்தி ஜோதிடர். அனைவருக்கும் சித்திரை ஒன்று தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டிலிருந்து அனைவருக்கும் அனைத்து குறைகளும் நீங்கி வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைந்து அனைவருடைய வாழ்விலும் புத்திரபாக்கியம், வீடு வன் வீடு மனை வண்டி வாகனம் ஆபரணம் நிலபுலம் சொத்து பத்து பேரு புகழ் பதவி பட்டம் மாலம் மரியாதை அந்தஸ்து கௌரவம் கீர்த்தி செல்வாக்கு போன்ற பதினாறு வகை செல்வங்களும் பெற்று சித்திர மாதத்திலிருந்து இன்புற்று வாழ இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். அனைவருடைய வாழ்விலும் அனைத்தும் கிடைக்கட்டும். ஸோ அனைத்து செல்வ நலங்களும் பெற்று சிறப்புடன் வாழ வாழ்த்துகிறேன். தமிழ் புத்தாண்டு பலன்கள். கட்டுக்கட்டாக பணம் கொட்டப்போகும் ராசிகள். ஸோ இந்த ராசிகளுக்கு எந்தெந்த ராசிகளுக்கு தமிழ் புத்தாண்டு பலன்கள் அப்படின்னு நம்ம பார்க்கலாங்க. ஸோ இந்த தமிழ் புத்தாண்டுனால எந்தெந்த ராசிகள் முன்னேற்றம் அடைகிற ஒரு நிலைகள் கொடுக்கும் அப்படின்றத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். மேச ராசியில் நம்ம எடுக்கும்போது மேச ராசிக்கு நம்ம பலன்கள் சொல்லும்போது என்ன பண்ணுறோன்னா, மேச ராசிக்கு அஸ்வதி நட்சத்திரம் பண வருவாய்கள் நல்ல முன்னேற்றமான ஒரு நிலைகள்ன்றது ஏற்படுத்தி கொடுக்கும். பண வருவாய்கள் நல்ல முன்னேற்றமான ஒரு நிலைகள்ன்றது ஏற்படுத்தி கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரர்கள் பிஸ்னஸில் கொஞ்சம் முன்னேற்றம் அடைகிற ஒரு வாய்ப்புகளை கொடுக்கும். பிஸ்னஸில் டாப் நிலைகளை அடைகிற ஒரு வாய்ப்பு பரணி நட்சத்திரத்துக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு யோக காலங்கள்னு சொல்லலாம். ஸோ அந்த யோக காலங்கள்ன்றது மேசராசிக்கு வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு யோக காலங்களாகவும், ரிஷபராசியில் வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேரும் நிலைகள்ன்றதும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் மிருக சீரிட நட்சத்திரக்காரர்களுக்கு உழைப்பால் உழைப்பால் முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு நிலைகள்ன்றதும் இவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் திருவாதிரை நட்சத்திரக்காரங்களும் புதிய தொழில் புதிய முன்னேற்றங்களில் பரிமாண வளர்ச்சிகள் அடைகிற ஒரு வாய்ப்புகள்ன்றதும் ஏற்படுத்தி கொடுக்குங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல காலம் வந்தாச்சுன்னு நினச்சிக்கோங்க. இது வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் விலகிற அமைப்புகள் கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசிக்குங்க. புனர்பூச நட்சத்திரம் கடக ராசிக்கு வந்து பண வரவுகள் அதிகரிக்கிற ஒரு நிலைகள் கொடுக்கும். அதே மாதிரி பூச நட்சத்திரத்துக்கும் செல்வாக்கு நிலைகளும் இது வரைக்கும் அஷ்டம சனியால் இருந்த பாதிப்புகள் குரு பார்வையினால் விலகக்கூடிய அமைப்புகள் ஆகப்பட்டதும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதுக்கு யோக காலங்கள் அப்படின்னு சொல்லலாங்க. இதில் ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு கடகராசிக்கு யோக காலங்களாகவும் விளங்கக்கூடியது இந்த ஒரு தமிழ் புத்தாண்டிலிருந்து கொடுக்குங்க. அதே மாதிரி மக நட்சத்திரக்காரர்கள் உடல் உபாதைகள் கொடுக்கும். ஏன்னா உங்களுக்கு ஆல்ரெடி கண்டச்சனி போயிட்டுருக்காரு. ஸோ அதனால் ஒரு சில பிரச்சனைகள் கொடுக்கும். நிதானமாக செயல்படணுங்க.
பூர நட்சத்திரக்காரர்கள் செயலில் கவனம் இருக்கணுங்க. என்ன வேலை செஞ்சிங்கனாலும் அந்த வேலை கொஞ்சம் கவனமாக செஞ்சுக்கோணுங்க. இல்லைன்னா அது உளுந்து, அதாவது பதறாத காரியம் சிதறாதுன்னுவாங்க. அது போல் பதறாமல் செய்யுங்க. ஸோ வெற்றி கொடுக்குங்க. அவசரப்பட்டு அதை பண்ணி போட்டிங்கன்னா அப்புறம் கீழே விழுந்து உடஞ்சி போட்டால் அப்புறம் நஷ்டம் ஆகணுங்க. வாய் அட வாய் கட்டணுங்க. வாய் வார்த்தைகள்ன்றது நம்ம பேசும் வார்த்தைகள் கவனமாக பேசணுங்க சிம்மராசிக்காரர்களுக்கு. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மூணாவது மாதம் ஆறாம் தேதி வரைக்குமே உங்களுக்கு கண்டச்சனி இருக்கிறதுனாலையும் கவனமாக இருக்கணும். குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நீச்சபங்கம் இருக்கிறதுனால பாதிப்புகளை கொடுத்துருவாருங்க. அதே போல் உத்திர நட்சத்திரம் சிம்மராசிக்கு பணப்புழக்கங்கள் கொடுக்கும். கன்னியாராசி உத்திர நட்சத்திரக்கும் பணப்புழக்கங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். இதில் வந்து கன்னியாராசியில் அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு அதாவது திருமண காரியங்கள் சம்மந்தப்பட்டதும், ஏதாவது திருமணம் முடிச்சு போட்டு குழந்தை இல்லாமல் இருந்தால் குழந்தை பாக்கியங்களும் வெளிநாட்டு வாய்ப்புகள்ன்றதும் ஏற்படுத்தி கொடுக்கும். இதில் மேசராசிக்காரங்களுக்கு கன்னியாராசிக்காரங்களுக்கும் வெளிநாட்டு பயணங்கள் அந்த அமைப்புகள் உங்களுக்கு அதிகமாக கொடுக்குங்க. ஸோ சித்திர நட்சத்திரக்காரர்களுக்கு காத்திருந்த பதவிகள் கிடைக்கிற ஒரு ப்ரொமோஷனுக்கோசரம் யாராவது காத்திருந்தீங்கன்னா ஸோ அந்த ப்ரொமோஷன் அடைகிற ஒரு வாய்ப்புகள்ன்றது ஏற்படுத்தி கொடுக்குங்க. இது சுவாதி நட்சத்திரக்காரங்களும் உழைப்பால் உழைப்பால் முன்னேற்றம் அடையக்கூடிய நிலைகளை கொடுக்கும். ஸோ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டாம் இடத்துக்கு வராருங்க. எட்டாம் இடத்துல வரும்போது தகப்பனாரோட மனஸ்தாபங்கள், மனச்சங்கட்டங்களும் உடல் உபாதைகளும் இதெல்லாம் வந்து துளாராசிக்காரர்களுக்கு அதிகமாக கொடுக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வார்த்தையில் கவனமாக இருக்கணுங்க. விசாக நட்சத்திரம் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. விசாக நட்சத்திரத்துக்கு விருச்சிக ராசிக்கு நன்மைகள் கொடுக்குங்க. அதே போல் விருச்சிக ராசி அனுச நட்சத்திரத்துக்கும் அதிகப்படியான நன்மைகள், சுப நிகழ்ச்சிகள், வீடு மன வண்டி வாகனம் ஆபரணம் நிலபுலங்கள் சொத்து பத்து பேர் போன்ற ப பதவிகளும் முன்னேற்றங்களும், ஒரு வீடு கட்ட அமைப்புகள், கார் வாங்கக்கூடிய அமைப்புகள், திருமணம் போன்ற சுபக மங்கள காரியங்கள் நடக்கிற ஒரு வாய்ப்புகள் கொடுக்கும். குரு பார்வையால் நன்மைகள் ஏற்படுற அமைப்புகளுக்கும் கேட்டைக்கும் அந்த மாதிரி தாங்க இருக்குது, நல்லா இருக்குங்க. இதில் தனுசுக்கு மூலம் வந்து பார்த்திங்கன்னா தொழிலில் லாபங்கள் நிலைகள் கொடுக்குங்க. ஸோ ஆறாம் இடத்துக்கு குரு போகிறாரு, சகட குருவாக போகிறாரு, கொஞ்சம் சங்கடங்களை கொடுக்கும், உடல் உபாதைகளை கொடுக்கும். தனுசு ராசிக்காரர்களும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோணுங்க. நீங்கள் நம்பர் ஒன்னாக வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள்ன்றதும் ஏற்படுத்தி கொடுக்குங்க. கொஞ்சம் கவனமாக செயல்படணுங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு நல்ல நிலைகளும் சொத்து சேர்க்கைகள்ன்றது கொடுக்கும். மகர ராசியை பொறுத்த வரைக்குமே உத்திராடம், அவிட்டம், திருவோணம் இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுக்குமே இந்த ஒரு ஆண்டு உங்களுக்கு ஏழரை சனி இன்னுமே இருந்தாலுமே ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மூணாவது மாதம் வரைக்கும் ஏழரை சனி இருந்தாலும் கடந்த ரெண்டாண்டு காலங்களாக உங்களை பாடாப்படுத்திய குரு பகவான் ஸோ இப்போ ஐந்தாம் இடம்னு சொல்லக்கூடிய புத்திர பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு வர்றதுனால பிள்ளைகளால் அவமானப்பட்ட நீங்கள் பிள்ளைகளால் பெருமை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உங்கள் சொந்த ஊர் சொந்த இடங்களுக்கு பூமி வாங்கி போட ஒரு நிலைகள்ன்றதும் ஏற்படுத்தி கொடுக்கும். முன்னேற்றமான ஒரு நிலைகள் கொடுத்துக்குங்க. மகர ராசி பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குங்க. ஸோ இதில் வந்து மகர ராசிக்கு திருவோணம், அவிட்டம், உத்திராடம் இது மூணுக்குமே நல்லா இருக்குங்க. இதில் ஒன்றும் பாதிப்பு ஒன்றும் பெருசாக மகரத்துக்கு கொடுக்காதுங்க. ஆனால் கும்பராசியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அவிட்டம், நட்சத்திரக்காரங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. அவிட்ட நட்சத்திரக்கார பாதிப்புகளும் சதய நட்சத்திரக்காரங்களும் ஆல்ரெடி வச்சு செஞ்சாருங்க. அந்த ஒன்றரை வருஷம் வச்சு செஞ்சார், பிரச்சனைகள் அனுபவிச்சிருப்பீங்க. சதயம், அவிட்டம், புரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரங்களுக்குமே உங்களுக்கு ஜென்ம சனியாகவும் போயிட்டுருக்காருங்க. குரு வந்து பார்வை விலகுறாருங்க. அப்போ மூன்றாம் இடத்துல உட்காந்து தந்தையோட உடல்நிலை பாதிக்கிறதும் தாயாரோட உடல்நிலை பாதிக்கிறதும் இது எல்லாமே இந்த ரெண்டாண்டு ரெண்டாண்டு காலங்களுக்கு உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துட்டு தான் வரும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோணுங்க. அடுத்தது மீனராசிக்கு வந்து புரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த மீனராசின அமைப்பில் ஏழரை சனி போயிட்டுருக்காருங்க. ஏழரை சனி போயிட்டுனா இது வரைக்கும் குரு பகவான் உங்களுக்கு ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானத்தில் இருந்ததுனால பாதிப்பு இல்லைங்க. இனி அவர் வந்து குடும்பஸ்தானத்தை விட்டு போட்டு மூன்றாம் இடத்துக்கு போகிறாருங்க. மூன்றாம் இடம் சகோதர ஸ்தானம், த தகப்பன் ஸ்தானம். சகோதரன் சகோதரி வழியிலும், சகோதரி வழியிலும், அண்ணன் தம்பி வழியிலும், அப்பாவோட உடல்நிலை பாதிக்கிற நிலையிலும், சகோதர சகோதரியிடம் மனஸ்தாபங்கள் சங்கடங்கள் அடைகிற ஒரு வாய்ப்புகள்ன்றதும் ஏற்படுத்தி கொடுக்கும். கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுங்க. ஸோ சித்திரக்கனின்னு சொல்லக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டு பல்வேறு வகைப்பட்ட காய்கனிகளை வச்சு ஸோ உங்களை உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பணங்கள், அது கூட புதுசாக ஒரு பணங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. அந்த பணங்களை புதிய தட்டில் வச்சு காய்கனிகளை வச்சு மலர்களை வைக்கணுங்க. அந்த பணம் நகைகள் அதெல்லாம் தெரியுற மாதிரி ஒரு முகம்பாக்கம் கண்ணாடி ஒரு சிறிய அளவில் வச்சு ஸோ ராஜகனிக்கு அந்த சித்திரக்கனின்னு சொல்லக்கூடிய அந்த நாளில் காலையில் ஆறு டு ஏழு உங்களுக்கு அந்த ஒரு மங்கள ஓரையில் உட்காந்து வழிபாடுகள் வச்சுக்கோணுங்க. நீ தூங்கி எழுந்து அது பூஜை ரூமில் இருக்கக்கூடிய சித்திரக்கனியை பார்த்து போட்டு போங்க. அந்த வருடம் முழுவதும் நன்மைகள் அளிக்கிற ஒரு வாய்ப்புகளை கொடுக்கும். அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.